மகாபெரியவா சரணம். சிவனை பற்றி பாடக்கூடிய பாடல்கள் பல உண்டு. எத்தனையோ அடியவர்கள், எத்தனையோ நாயன்மார்கள் எப்படியெல்லாமோ சிவனை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். அவர்களுள் மாணிக்க வாசகரும் ஒருவர். அவர் பாடிய அந்த திருவாசகத்திற்குத்தான் என்ன பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சிவபெருமானே நேரில் வந்து மனித வடிவில் வந்து பனை ஓலையில் எழுதி அதில் அவர் கையெழுத்தும் போட்டிருக்கார். என்ன கையெழுத்து போட்டிருக்கார் அப்படின்னா, மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் கையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்கார். இது எப்ப நடந்திருக்கு, எங்க நடந்திருக்கு அப்படின்னா, திருப்பெருந்துறையில ஆவுடையார் கோயில் நம்ம சொல்றோம் இல்லையா, அங்கதான் இது நடந்தது. அங்கே மாணிக்க வாசகர் மனமுருக அந்த இறைவனிடம் இருக்கிறார். அப்பொழுது சிவபெருமான் மனித உருவில் வந்து, நீதான் அந்த திருவாசகத்தை பாடினாயா, எங்கே எனக்கு ஒரு முறை பாடிக்காட்டு என்று சொன்ன உடனேயே அப்படியே தன்னையும் அறியாமல் அவர் பாடிக்கொண்டே இருக்கிறார். சிவபெருமான் அதை அப்படியே பனை ஓலையில் எழுதி கொண்டே இருக்கிறார். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இது சிவபெருமான் தானா அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா. அதுல முடிக்கிறப்ப சொல்லியிருப்பார் சிவபெருமானம். அந்த சிவபுராணத்துல எப்படி முடிப்பார் அப்படின்னா, சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ், எங்கிருந்து சொல்லியிருக்காரு? திருவடி கீழ், அதாவது சிவபெருமான் நின்று கொண்டு இருக்கிறார், மாணிக்க வாசகர் அமர்ந்திருக்கிறார். அப்ப அந்த திருவடிக்கு கீழே அவர் அமர்ந்திருக்கிறார் இல்லையா. அந்த ஒரு வார்த்தையை அவர் சொல்லி இருப்பதால் இது இன்னும் நமக்கு சிறந்ததாக ஒரு சான்றாக இருக்கும். அப்படி செய்துவிட்டு அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இது எப்ப நடந்திருக்கு? ஆனி மாதம். அப்ப ஆனி மாதம் ஆயில்யம் அன்னைக்கு நடராஜர் திருவடியில கொண்டு போய் வச்சிடுறாரு. வச்சதுக்கு அப்புறமா அதை நமக்கு தெரிய வைப்பதற்காக ஒரு நாடகமும் ஆடுகிறார். அடுத்த நாள் பார்க்கும் பொழுது அங்கே அந்த சுவடிகள் இருப்பதை பார்த்து அனைவரும் இது யார் எழுதியது, இதற்கு பொருள் என்ன என்று கேட்கும் பொழுது மாணிக்க வாசகர் இதனுடைய பொருள் இதோ இந்த ஜோதிதான் என்று சொல்லி முடிக்க அவர் அப்படியே ஜோதியாக மாறி சிவபெருமானோடு ஐக்கியமாகிறார். அது மகம் நட்சத்திரம். அதனால இந்த விஷயங்கள் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சரி, இப்ப இது இருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன சான்று அப்படின்னா, இன்னைக்கும் இந்த ஓலைச்சுவடிகள் இருக்கு, புதுச்சேரியில இருக்குன்னு சொல்றாங்க. தில்லை நடராஜர் கோயில் அம்பலத்தடையார் மடம் அப்படின்னு சொல்றாங்க புதுச்சேரியில, அங்க இருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் இதை வந்து நமக்கு காமிக்கிறாங்க. மகா பெரியவாச்சரணம்.